சந்தியா ராகம் சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வீட்டுக்கு தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க. அவங்கள பார்த்ததும் ரகுராம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடடே வாங்க வாங்க அப்படின்னு ரொம்ப உபச்சரிப்போட வரவேற்கிறாங்க. அவங்களும் சந்தோஷமா வந்து வீட்டில் சுற்றி முற்றியும் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே ஜானகி வந்து நிற்கிறாங்க. எல்லாத்தையும் பார்த்த சந்தோஷத்தில் அமர்றாங்க. ஆமாம், உங்கள் பொண்ணு பையன்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. விசாரிக்கிறாங்க ரகுராம். அது ஏன் கேட்குறீங்க, அதெல்லாம் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்ச புண்ணியத்தில் அவங்க ரொம்பவே நல்லா இருக்காங்கன்னு சொல்லி பெருமையாக பேசுகிறாங்க. ஐயா நீங்கள் யார்? நீங்களவா என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க? அப்பேற்பட்ட இடத்துல நாங்கள் தேடி பார்த்தாலும் கிடைக்காத இடம். நீங்கள் பார்த்த முன்னிலையில் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச நாள்லேருந்து இன்னை வரைக்கும் என் பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக இருக்கான்னு பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், தனாவோட கல்யாணத்துக்கு தான் நாங்கள் வர முடியல, தனா மாப்பிள்ளை எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்கவும் ரகுராமோட முகம் மாறிடுது. வீட்டுக்குள்ளே எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது கதிர் வந்து சிலிண்டர் வந்து இருக்குதுன்னு குரல் கொடுக்குறாங்க. ஜானகி அம்மா கதிரோட குரலாச்சுன்ட்டு ஓட்டமாக வெளியில் வந்து பார்க்குறாங்க. டேய் கதிர், சிலிண்டர் கொண்டு வந்தியாங்கிறாங்க. ஆமாத்த அப்படின்னு சொல்லுவோம். வாடா நம்ம வீட்டுக்கு விருந்தாளிக்கு வந்திருக்காங்கன்னு சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, என் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் ஊரில் இல்லை வெளியூரில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே நம்ம கதிருக்கு தூக்கி வாரி போடுது. என்னது மாமா இப்படி சொல்கிறாரு, நான் இங்கே இருக்கிறது வர்றது சங்கடமாக இருக்கும் போல இருக்கு அத்தை. சரி அறிமுகப்படுத்தாமையே நான் இங்கேருந்து இப்படியே போயிடுறேங்கிறாங்க. டே கதிர், வீடு வரைக்கும் வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம போறேன்னு சொல்றியேங்கன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல அத்தை, இன்னொரு நாள் வந்தால் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கதிர் வெளியில வராங்க. ஆமாம், உங்கள் மாப்பிள்ளை என்ன வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு கேட்குறாங்க. என் மாப்பிள்ளை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வேறொரு பெருமையாக பேசிட்டு இருக்காங்க ரகுராம்.
வெளியூர்
இதை கேட்ட கதிருக்கு ரொம்பவே தர்ம சங்கடமாக இருக்குது. சரி நம்ம இங்கேருந்து போகிறதே நல்லதுன்னு நினச்சிட்டு அங்கேருந்து வெளியில் போயிடுறாங்க.
வெளியில
வந்ததுக்கு அப்புறமா ரகுராம் கூப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன ஊருக்குள்ளே இருந்துக்கிட்டு அசிங்கப்படுத்தாத, தெரிஞ்சவங்க வர்றவங்க போகிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் உன்னை மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு கேவலமாக இருக்குதுங்கிறாங்க ரகுராம். இதை கேட்டதும் கதிருக்கு அப்படியே மனசு சுரீர்னு ஒரு வலி வலிக்குது. சரி மாமா, இனிமே உங்கள் கண்ணு முன்னாடி வரமாட்டேன்னு சொல்லிட்டு போகிறாங்க கதிர்.
என் பொண்ணு
எப்படியெல்லாம் வளர்த்துனேன் தெரியுமா, எப்படிப்பட்ட இடத்துக்கு என் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன் தெரியுமா, ஆனால் அவள் போதா காலம் உன் கையில் வந்து சிக்கிக்கிட்டா, போய் அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாடிக்கிட்டு தெரியுற இவனையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் பொண்ணு கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லி ரகுராம் மனசுல வந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
போயும்
இதை கேட்ட ரகுராமுக்கு ரொம்பவே மனசு வலிக்குது. பாவம் இந்த தனாவும் எவ்வளவு செல்வாக்கா வளர்ந்தா, ஆனால் இப்போ என் கூட எல்லாம் கஷ்டப்படுறா, அதனாலதான் மாமா இப்படி சொல்றாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு சங்கடத்தோட போறாங்க கதிர்.
இப்படி ரகுராம்
பேசுனது எல்லாம் நினச்சிக்கிட்டு போறாங்க கதிர். அங்கே போனதும் அவங்க பாட்டுக்கு அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்த தனா கேட்குறாங்க, டே என்னடா ஆச்சு உனக்கு, சிலிண்டர் போடத்தானே போனேன், என்ன சிலிண்டர் போட்டுட்டு ரொம்ப டயர்டாக இருக்கா, வா சாப்பிடலாம் வா அப்படின்னு கூப்பிட்டு குறை வச்சு சாப்பாடு பரிமாறுறாங்க. கதிர் ஏதோ ஒன்றை மறந்த மாதிரியே உட்காந்துருக்காங்க. என்னடா வச்ச உனக்கு, சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கேட்கவும் அப்போ தான் கதிர் மனசில் உள்ளதெல்லாம் சொல்கிறாங்க. தனா, நீ எப்படி வளர்ந்த, உங்கள் அப்பாவும் அம்மாவும் உன்னை எப்படியெல்லாம் செல்லமாக வளர்த்துனாங்க, ஆனால் என்னை விட்டு தள்ளு, நான் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டேன், ஆனால் உனக்கெல்லாம் கஷ்டம்னா என்னன்னே தெரியாதுல்ல, இப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுலேருந்து நீயும் என் கூட சேர்ந்து கஷ்டப்படுறியா, அதை நினைக்கும் போது எனக்கு வருத்தமாக இருக்குதுங்கிறாங்க கதிர். டேய் இதெல்லாம் ஒரு கஷ்டமா, பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழும்போது கஷ்டம்னா என்னன்னே தெரியாது தெரியுமா, எனக்கு அந்த மாதிரி தான் கஷ்டம்னா என்னன்னே தெரியல, நீ என்னை அந்த அளவுக்கு செல்வாக்கா சந்தோஷமா வச்சிருக்கே கதிர். கதிர்க்கு சாப்பாடு பரிமாறுறாங்க. இதை பாருடா, இருக்கிற அரிசியை இன்னைக்கு சமைச்சிட்டேன், அடுத்தது ரேஷன் அரிசி தான் இருக்கு, நாளைக்கு வரும்போது அரிசி வாங்கிட்டு வரியான்னு கேட்குறாங்க தனா. தனா, உனக்கு இது கஷ்டமாவே இல்லையா, இந்த வாழ்க்கை உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறாங்க கதிர். டேய் இதில் என்னடா கஷ்டம் இருக்கு, எனக்கு பிடிச்ச நீ என் பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு இதெல்லாம் கஷ்டமாவே தெரியல தெரியுமாங்கிறாங்க தனா.
தனா
அப்பா அம்மா கூட இருக்கும்போது தங்கத்தட்டில் தாங்கினாங்க மாமா.
மடி
மடியில தலை வச்சு படுத்து அவளுக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாம வளர்த்துனாங்க. அவளை ஊஞ்சல் வச்சு அம்மா சொகுசா ஆட்டி வளர்த்தாங்க.
சொ
இன்னைக்கு பாரு, அரிசி இல்லை பருப்பு இல்லைன்னு இப்படி எவ்வளவு கஷ்டமா சொல்லிட்டு இருக்கா. என் கூட வாழ்ற சந்தோஷத்துல சொல்றாளா, இல்லை உண்மையிலுமே கஷ்டத்தை மறைச்சு சொல்றாளா, இல்லை மறந்துட்டு சொல்றாளா, என்ன நினைக்கிறான்னு ஒன்றும் புரியல. இருந்தாலும் அவ மனசுல சங்கடமெல்லாம் இருக்கும்.
இருக்கும்.
ராணி மாதிரி வாழ வேண்டியவே இன்னைக்கு எவ்வளவு கஷ்டத்தோட சகிச்சுட்டு வாழ்றா.
இது
எல்லாத்துக்கும் காரணம் என் கூட வாழ்றதுனால தான் இவ எல்லாமே மறந்த மாதிரி பேசிட்டு இருக்கா. எப்படியாவது கஷ்டப்பட்டு உழைச்சி இவளை நல்ல நிலைமையில நான் வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க கதிர். இப்படியெல்லாம் என் கூட சேர்ந்து கஷ்டப்படுறதுனால தான் ரகுராம் மாமாவுக்கு பிடிக்கவே இல்லை. அதனால வேண்டான்னு வெறுத்து ஒதுக்கி பேசுறாங்க. என்ன செய்யறது, என்னோட சூழ்நிலை அப்படி இருக்கு, என்னால் இன்னும் முன்னேறவே முடியலையேன்னு தவிச்சிட்டு இருக்காங்க கதிர். அப்போ தனா கேட்குறாங்க, டேய் என்னடா ஆச்சு உனக்கு, நீ சாப்பாட்டில் கை வச்சா ஏதோ யோசிச்சுட்டே இருக்கிறியே, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தனான்னு சொல்லவும், சரி சரி நான் உன்னைய மல்லிகைப்பூ வாங்கிட்டு வர சொல்லலான்னு நினச்சேன், இன்னைக்கு தான் சொல்ல முடியாமல் போச்சு, சரி நாளைக்கு எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறியாங்கிறாங்க தனா. மல்லிகைப்பூ தானே, சரி தானா வாங்கிட்டு வந்து தரேங்கிறாங்க. தினம் முந்நூறுரூவா கிடைக்குது, இதில் பூவுக்கு நூறுரூவா போயிடுமே, என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க கதிர். இதுவே மாமா வீடாக இருந்திருந்தா தனா கேட்காதுக்கு முன்னாடி வேண்டிய பூவை அள்ளி கொட்டியிருப்பாங்க. என்ன செய்யறது, சம்பாதிக்கிற காசை எண்ணி எண்ணி செலவு பண்ண வேண்டியதாக இருக்கு. ஆனால் பொண்டாட்டி ஆசாசியாக கேட்குறா, ஒரு முளை மல்லிகைப்பூ கூட வாங்கி கொடுக்க தகுதி இல்லாதவனா இருக்கேனேன்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்காங்க கதிர். கதிர் மனசு விட்டு தனா கிட்ட கேட்குறாங்க, தனா உனக்கு என் கூட சேர்ந்து வாழ்றதுல சந்தோஷமா தான் இருக்கியான்னு கேட்குறாங்க. டேய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, உன் கூட சேர்ந்து வாழ்றது தான் எனக்கு சந்தோஷம், அதனால தானே நான் வீட்டை விட்டு அப்பா அம்மாவை விட்டு கூட உன் கூட சேர்ந்து வந்திருக்கேன், இப்படி வந்து இருக்கிற என்னை பார்த்து இப்படி கேட்குறியங்கிறாங்க தனா. இல்லை தனா, சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறோம், நீ ஆசைப்பட்டு கேட்குற மல்லிகைப்பூ கூட என்னால் இப்போ வரைக்கும் வாங்கி தர முடியாத சூழ்நிலையில் இருக்கேன், அதனால தாங்க தனா கேட்டேங்கிறாங்க. இங்கே பாரு, உன் கூட சேர்ந்து வாழ்றதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, கூழோ கஞ்சியோ ரெண்டு பேரும் இருக்கிறத சேர்ந்து பங்கி குடிச்சோன்னா அதுவே எனக்கு சந்தோஷம் தெரியுமா. சொல்ல போனால் அப்பா வீட்டில் இருந்த சந்தோஷத்தை விட இப்போ தான் உன் கூட சேர்ந்து வாழ்றதுல நான் அதிகமாக சந்தோஷப்பட்டுக்கிறேங்கிறாங்க தனா.
இல்ல
தனா இவ்வளோ ஒரு வறுமையில் இருக்கும்போது நீ சும்மா தான் சொல்கிற, எனக்கு தெரியுது நீ எனக்காக தானே சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க கதிர். டேய் இல்லைடா, உண்மையிலுமே நான் உன் கூட சேர்ந்து வாழ்றதுல சந்தோஷமாக தான் இருக்கேன், இதை நான் எப்படி நிரூபிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, சொல்கிறத நீ நம்புங்கிறாங்க தனா.
நான் ஜானகி
ரகுராம் கிட்ட கேட்குறாங்க, எங்க கதிர் வீடு வரைக்கும் வந்தவனை இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்களே, அவனை படிக்க வச்சு வளர்த்துனதே நீங்க தான், அவனை நீங்களே இப்படி தரகுறவா பேசலாமான்னு கேட்குறாங்க ஜானகி. என்ன செய்யறது ஜானகி, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவனுக்கு ஆசை இருந்துச்சுல்ல, கல்யாணமும் பண்ணிக்கிட்டான், அவனை நல்லா தானே படிக்க வச்சேன், கை நிறைய சம்பாரிச்சவன், என் பொண்ணை எந்த மாதிரி வச்சிருந்துருக்கணும், இப்படி வாழ்ந்து அவளை கட்டிக்கிட்டு போனவன் அவளை அந்த அளவுக்கு சௌகரியமா சந்தோஷமா வச்சிருக்கணும்ல.
எப்படி
இன்னைக்கு சிலிண்டர் தூக்கி பத்துக்கு அஞ்சுக்கு அல்லாடிக்கிட்டு இருக்கிறவன் எப்படி என் பொண்ணை நிம்மதியா வச்சிருப்பான், சந்தோஷமா வச்சிருப்பான் சொல்லு பார்க்கலாம். சாப்பாட்டுக்கே தள்ளாடிக்கிட்டு இருக்கிற இவனுக்கு என் பொண்ணு கேக்குதா அப்படின்னு ரகுராம் ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க. இதை கேட்டு ஜானகி அம்மா துடிச்சு போயிடுறாங்க. என்னங்க நீங்க நம்ம மாப்பிள்ளைய பத்தி இப்படியெல்லாம் பேசுறீங்களேங்கிறாங்க. ஜானகி நீயே சொல்லு, இவன் தான் என்னோட மாப்பிள்ளைன்னு சொல்றதை விட இந்த மாப்பிள்ளையோட மாமனார் நான் தான் சொல்லிக்கிறதுல எனக்கு எவ்வளவு பெருமை இருக்கும். அந்த அளவுக்கு இவன் உயர்ந்த இடத்துல வந்து நின்று இருந்தா பரவாயில்ல.
தேனன்
ஏன்னா அன்னைக்கு அன்னாடு கூலிக்காக ஒவ்வொரு வீட்டு வாசல்லையா போய் ஏறி இறங்கி நிக்கிறான், இது எனக்கு எவ்வளவு கௌரவ குறைச்சல் தெரியுமாங்கிறாங்க ரகுராம். கதிருக்கு மாயா வந்து ஆறுதல் சொல்றாங்க. இதை பாரு கதிரு, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே சிலிண்டர் தூக்கி நீ கஷ்டப்படுவ, ஏதாவது ஒரு தொழிலில் இறங்குடா, அப்போ தான் உன்னாலையும் முன்னேற முடியும். பெரியப்பா நினைக்கிற மாதிரி நீயும் ஒரு பெரிய லெவலுக்கு வரணும்டா. அவங்களோட ஆசையும் அதை தானே. தனாவையும் நீ சந்தோஷமா வச்சுக்கலாம் பாருங்கிறாங்க மாயா. ஆமாம் மாயா, நானும் அதான் நினைக்கிறேன். ஆனால் எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் நான் என்ன செய்வேங்கிறாங்க. முயற்சி பண்ணலாம், நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேங்கிறாங்க மாயா.
கதிர்
வீட்டுக்கு வந்து ரகுராம் சொன்னதையே யோசிச்சுட்டு இருக்காங்க. நல்லா சாப்பிடாம தூங்காமல் இருக்கிறத பார்த்தா தனா ஏதோ சந்தேகத்தில் கேட்குறாங்க, என்னாச்சு உனக்கு? வெளியில் சிலிண்டர் போடத்தான் எப்பவும் போல போனான், ஆனால் இன்னைக்கே எவ்வளோ அப்செட்டாக இருக்கானேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறா. சரி என்னதான்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க தனா. அதற்கு ஒரு சின்ன யோசனை வருது. சரி ஒரு அப்ளிகேஷன் ஒன்று போட்டு பார்க்கலாமா, நாமளும் கேஸ் ஏஜென்சி எடுத்து நடத்தலாமான்னு யோசிக்கிறாங்க. தனாவுக்கு புரிஞ்சு போச்சு, கதிர் ஏதோ முயற்சி பண்ணுறான், ஆனால் அது என்னன்னு தான் நம்ம கிட்ட சொல்லாமல் இருக்கான், அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி பின்னாடியே போகிறாங்க தனா. கதிர் கேஸ் ஆஃபீஸ் முதலாளியை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு சார் நானும் ஒரு சின்ன ஏஜென்சியை எடுத்து நடத்தலான்னு இருக்கேங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்ப்பா, அதுக்கு பத்து லட்சம் ரூபா பணமாவது தேவைப்படுமே, சரி நீ பாதி பணம் ரெடி பண்ணு, மீதி பணத்தை நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. சரி சார் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு மனசு தளர்ச்சியோடு வர்றாங்க கதிர். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த தானா யோசிக்கிறாங்க, இவன் அஞ்சு லட்சம் ரூபா பணத்துக்கு என்ன செய்வான், சரி நம்ம பேட்மேட்டில் விளையாடி ஜெயிக்கலாமா, நமக்கு தெரிஞ்சது அதுதான், சரி நம்ம போய் முயற்சி பண்ணலாம்னு சொல்லிட்டு தனா ஒரு பக்கம் பணத்துக்காக ஏற்பாடு பண்ண போகிறாங்க.
நமக்கு
பேட்மேட் நல்லா தெரியுமே, எங்கேயாவது போட்டி வச்சாங்கன்னா அதில் நம்ம கண்டிப்பாக கலந்துக்கலாம்னு நினச்சிட்டு தனா போய் அங்கே சான்ஸ் கேட்குறாங்க.
விளையாடுறது
அவங்களும் ஏமா நீ நல்லா முதல்லயே பேட்மேட்டெல்லாம் விளையாடி நிறைய ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கேல, உனக்கு இல்லாத வாய்ப்பா, கண்டிப்பாக உனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி தரேங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் சார், அந்த பேட்மேட்லாம் நான் கலந்துக்கிறேங்கிறாங்க. அதில் நிச்சயமாக நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குவேன்னு சொல்லியிருக்காங்க தனா.
அதில்.
வர பணத்தை வச்சு எப்படியாவது கதிரை முன்னேற்றி விடணும்னு நினைக்கிறாங்க தனா.